Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 12ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கில் சம்பவித்துக் கொண்டிருந்த மர்மமான மரணங்களுக்கு காரணம் எலிக்காய்ச்சலை உறுதிப்படுத்தியது சுகாதாரத்துறை. நேற்றும் ஒருவர் உயிரிழப்பு. வடமாகாணத்திலும் யாழ்ப்பாணத்தில் அதிகளவிலும் சம்பவித்துக் கொண்டிருந்த மர்மச்சாவுகள் பலவற்றுக்கு எலிக்காய்ச்சலே காரணம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் கடந்த 10 நாள்களுக்கு திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான சுகவீனம் என்பவற்றால் பலர் பாதிக்கப்பட்டு மந்திகை ஆதார மருத்துவமனையிலும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையிலும் சேர்க்கப்பட்டிருந்தனர். இவர்களில் 7 பேரின் உடல்நிலை திடீரென மோசமாகி உயிரிழப்புகள் சம்பவித்தன. சுவாச தொகுதியில் ஏற்பட்ட செயலிழப்பு, கடுமையான பாதிப்பு உள்ளிட்ட பொதுவான அறிகுறிகளாலேயே இந்த இறப்புகள் சம்பவித்துக் கொண்டிருந்தன. இறப்புக்கான காரணங்கள் உறுதிபட தெரியாத நிலையில் அவர்களில் பலரின் மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டன. எலிக்காய்ச்சல், பன்றிக்காய்ச்சல் போன்றன காரணமாகவே இந்த இறப்புகள் சம்பவித்திருக்கலாம் என்று ஊகிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே இந்த இறப்புகளில் கணிசமானவை எலிக்காய்ச்சலால் தான் சம்பவித்துள்ளதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சடுதியான காய்ச்சல் மற்றும் சுகவீனத்தால் கடந்த சில நாள்களுக்கு முன்னர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்த ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். அவர் உயிருடன் இருக்கும்போது அவரிடம் பல மாதிரிகள் பெறப்பட்டு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டன. இதனால் அவரின் இறப்பும் எலிக்காய்ச்சலால் தான் சம்பவித்துள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் எலிக்காய்ச்சலுடன் வேறு வைரஸ்கள் பரவலா, ஆராய்வதற்கு கொழும்பிலிருந்து தனி குழுக்கள். வடக்கு மாகாணத்தில் எலிக்காய்ச்சலை விடவும் பல்வேறு காய்ச்சல்கள் பரவியுள்ளன என்று சந்தேகிக்கப்படும் நிலையில் அது தொடர்பில் ஆராய்வதற்கு தனி குழுக்கள் கொழும்பில் இருந்தும் இன்றும் நாளையும் வரவுள்ளன. வடமாகாணத்தில் எலிக்காய்ச்சல் மற்றும் அடையாளம் காணப்படாத இதர காய்ச்சல்கள் காரணமாக ஒவ்வொரு நாளும் பலர் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பில் மத்திய சுகாதார திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே முழுமையான ஆய்வு மற்றும் விசாரணைகளுக்காக 2 குழுக்கள் இன்றும் நாளையும் கொழும்பிலிருந்து வரவுள்ளன. இந்த குழுவின் ஆய்வின் பின்னர் வடக்கில் எலிக்காய்ச்சல் மட்டும்தான் பரவி வருகின்றதா அல்லது இதர வைரஸ் தொற்றுக்களும் பரவுகின்றதா என்பது தொடர்பான முழுமையான விடயங்கள் தெரிய வரும் என்று சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எலிக்காய்ச்சலால் 10,000 பேர் பாதிப்பு, பெருந்தொற்றாக வியாபிப்பு. இலங்கையில் இதுவரை அண்ணளவாக 10,000 பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இதனால் இந்த நோய் நிலை நாடளாவிய ரீதியில் பெருந்தொற்றாக வியாபித்துள்ளது என்று தேசிய சுகாதாரத்துறையினர் அச்சம் வெளியிட்டுள்ளனர். எலிக்காய்ச்சல் பரவல் குறித்து சுகாதார மேம்பாட்டு பணியகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்ட தேசிய தொற்று நோய் பிரிவின் விசேட மருத்துவ நிபுணர் குமுது வீரக்கோன் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த மாதத்தில் மாத்திரம் நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சலால் பாதிப்புற்ற 9,000 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 200 பேர் உயிரிழந்துள்ளனர். ரத்னபுரி, குருநாகல், காலி, மாத்தறை, கொழும்பு ஆகிய மாவட்டங்களிலேயே அதிக நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். 10 தொடக்கம் 12 மாவட்டங்கள் அதிக உயர் அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் அன்னளவாக 10,000 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மழையுடனான காலநிலை தொடரும் பட்சத்தில் நோய் நிலை அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்று 20 பேர் அனுமதி, ஆபத்து நிறைந்த மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது யாழ்ப்பாணம். மர்ம காய்ச்சல் காரணமாக பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் நேற்று மட்டும் 20 பேர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தை எலிக்காய்ச்சல் உள்ளிட்ட பல்வேறு வகையான தொற்றுக்கள் உலுக்கி வரும் நிலையிலேயே நோய் அறிகுறிகளுடன் இவர்கள் அனைவரும் நேற்று சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற மூவரின் உடல்நிலை மோசமடைந்ததைத் தொடர்ந்து அவர்கள் நேற்றிரவு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். எலிக்காய்ச்சல் பரவுகையில் தேசிய அளவில் ஆபத்து நிறைந்த 15 மாவட்டங்களில், அதாவது முதலாம் நிலை ஆபத்து, இரண்டாம் நிலை ஆபத்து மாவட்டங்களில் யாழ்ப்பாணமும் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வங்காள விரிகுடாவில் மேலும் தாளமுக்கங்கள். வங்காள விரிகுடாவில் இந்த மாதம் மேலும் 2 தாளமுக்கங்கள் உருவாவதற்கு சாத்தியம் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறை தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிருத்திவிராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வங்காள விரிகுடாவில் இந்த மாதம் மேலும் 2 தாளமுக்கங்கள் உருவாவதற்கு சாத்தியம் காணப்படுகின்றது. எதிர்வரும் 13ஆம் தேதி ஒரு தாளமுக்கமும் எதிர்வரும் 20ஆம் தேதி மற்றொரு தாளமுக்கமும் உருவாக உள்ளன. இவை இரண்டும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் வாய்ப்புள்ளது. இவை இலங்கைக்கு, குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு அண்மித்து வர வாய்ப்புண்டு. இவை பற்றிய மேலதிக விவரங்கள் விரைவில் அறியத்தரப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சமஷ்டியை வழங்குமாறு அனுரவிடம் கூறுங்கள், கஜேந்திரகுமார் எம்பி பிரதமர் மோடிக்கு கடிதம். தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமஷ்டியை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரவை இந்திய பிரதமர் மோடி வலியுறுத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் உள்ளதாவது: தமிழர்கள் ஒற்றை ஆட்சிக்குள் தீர்வு காண முடியாது என்பது எனது அனுபவத்தில் இருக்கக்கூடிய அசைக்க முடியாத உண்மை. ஒற்றையாட்சி நிராகரிப்பு என்பது தமிழ் தேசியத்தின் அத்திவார நிலைப்பாடாக உள்ளது. தமிழ் மக்களின் இன அழிப்பை அடிப்படையாக கொண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. தமிழர்களுக்கு சார்பாக இந்த ஒப்பந்தம் தமிழர்களுக்கான தீர்வாக முன்மொழியப்பட்டது. அந்த தீர்வுக்குரிய அம்சம் எந்த சந்தர்ப்பத்திலும் ஒற்றையாட்சிக்குள் இருக்க வேண்டும் என்பதை கூறவில்லை. அது சமஷ்டி தீர்வுக்கும் இடமளிக்கின்றது. 35 வருட தோல்வியை இந்த ஒப்பந்தம் எதிர்கொண்ட நிலையில் இந்த புதிய அரசு புதிய அரசமைப்பை கொண்டு வர முனைகின்றது. அந்த வகையில் இம்மாதம் இந்தியாவுக்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சமஷ்டி ஆட்சி முறையை வலியுறுத்த வேண்டும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழில் பரவும் மர்ம காய்ச்சல், அவதானமாக இருக்குமாறு தொற்று நோய் பிரிவு எச்சரிக்கை. யாழில் இனங்காணப்படாத மர்ம காய்ச்சல் பரவி வருவதால் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு தொற்று நோயியல் திணைக்களத்தின் மருத்துவர் குமுது வீரக்கோன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், யாழில் காய்ச்சல் மற்றும் சுவாச கோளாறு உள்ள நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் தற்போது சம்பந்தப்பட்ட காய்ச்சல் நோயாளிகளின் மாதிரிகளை எடுத்து பரிசோதனைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த வருடம் 9,000க்கு மேற்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் சுமார் 200 பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருட காலப்பகுதியில் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் இங்கு குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழில் மீள்குடியேற்றம் எவ்வாறு உள்ளது, யாழ் மாவட்ட அரசு அதிபரிடம் பிரித்தானிய தூதுவர் கேட்டறிந்து கொண்டார். யாழின் மீள்குடியேற்ற நிலவரங்கள் தொடர்பில் யாழ் மாவட்ட பிரதி அரசாங்க அதிபரிடம் கேட்டறிந்தார் பிரித்தானிய தூதுவர். பிரித்தானிய தூதரகத்தின் சமாதானத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் மனித உரிமைக்கான முதன்மை செயலாளர் ஹென்றி டொனால்டி நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட பிரதி அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடலில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பிரதேச மற்றும் ஆதார வைத்தியசாலைகளுக்கு தேவையான வைத்திய உபகரணங்களின் தேவைப்பாடுகள் உள்ளதாகவும் அதற்கான உதவிகளை வழங்குமாறும் பிரதி அரசாங்க அதிபர் கோரிக்கையினை முன்வைத்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நயினாதீவு நெடுந்தீவுக்கான படகு சேவைகள் நிறுத்தம். யாழ்ப்பாணம் குறிகாட்டுவானிலிருந்து நயினாதீவு மற்றும் நெடுந்தீவுக்கான படகு சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடல் கடும் கொந்தளிப்பாக இருப்பதனால் படகு சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. படகு சேவைகள் ஆரம்பமாகும் தினம் பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அதிகாரிகள் மனிதாபிமானத்துடன் மக்களிடம் நடந்து கொள்ள வேண்டும், பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்களின் நலன்களை அடிப்படையாக கொண்ட தரவுகளின் அடிப்படையில் கொள்கைகள் மற்றும் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், அதிகாரிகள் பொது சேவைகளை வழங்குபவர்கள் என்ற வகையில் பொதுமக்களுடன் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போதைய கல்வி முறையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான மூலோபாயங்களை வகுத்தல் என்ற தலைப்பில் கொழும்பில் இலங்கை மன்றத்தில் நேற்று நடைபெற்ற செயலமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, 33% மின் கட்டணம் குறையும், எமது நிலைப்பாடு மாறாது என்கிறார் நலிந்த ஜயதிஸ்ஸ. மின் கட்டணத்தை 33% குறைக்க முடியும் என்ற எமது நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மின்சார சபை ஊழியர்களுக்கு எவ்வித விசேட கொடுப்பனவையும் வழங்காமல் இருப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜாலில் பரவும் மர்ம காய்ச்சல், உயிரிழப்பு 7ஆக உயர்வு, 23 பேர் தொடர்ந்தும் சிகிச்சையில், நோய் அறிகுறிகள் குறித்து அவதானமாக இருங்கள். யாழ் மாவட்டத்தில் மர்ம காய்ச்சலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 7ஆக உயர்ந்துள்ளதாக கூறியுள்ள யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி கேதீஸ்வரன் மேலதிக பரிசோதனைகள் இரு இடங்களில் நடத்தப்படுவதாகவும் கூறியுள்ளார். மர்ம காய்ச்சல் தொடர்பாக நேற்று காலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், யாழ்ப்பாணத்தில் பரவும் மர்ம காய்ச்சல் காரணமாக இதுவரை 7 பேர் உயிரிழந்துள்ளனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 6 பேரும் முல்லைத்தீவைச் சேர்ந்த ஒருவருமாக 7 பேர் உயிரிழந்துள்ளனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நோயாளிகளிடமிருந்து பெறப்பட்ட மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இதுவரையில் என்ன காய்ச்சல் என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. எலிக்காய்ச்சலாக அல்லது உன்னிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடற்தொழிலாளர்களுக்கு நிவாரணம் வழங்க பாதீட்டில் நிதி ஒதுக்குங்கள். அனர்த்த காலங்களில் கடற்தொழிலாளர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என வடக்கு கிழக்கு இளம் மீனவ கூட்டமைப்பு கேட்டுக்கொண்டுள்ளது. ஜாலில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மீனவ கூட்டமைப்பினர் இந்த கோரிக்கையினை முன்வைத்திருக்கின்றனர்.
இதன்போது மேலும் அவர்கள் கூறுகையில், அனர்த்தங்களின் போதும் அனர்த்தங்களுக்கான முன்னெச்சரிக்கையின் போதும் பல நாள்கள் கடற்தொழிலாளர்கள் தொழிலை இழக்கின்றனர். இதனால் அவர்களுடைய வாழ்வாதாரம் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றது. தினசரி கடற்தொழிலுக்கு சென்று தமது வாழ்வாதாரத்தை பார்த்து கொள்ளும் கடற்தொழிலாளர்களுக்கு அது பாரிய இழப்பு. இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு கடற்தொழில் அமைச்சு அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டத்தில் கடற்தொழிலாளர்களுக்கு அனர்த்த நிவாரணத்தை வழங்க வேண்டும் எனவும் கூட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அதானி காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் ஆராய்வு குழுவின் பரிந்துரைகள் அமைச்சரவையில் முன்வைக்கப்படும். அதானி நிறுவனம் இலங்கையில் நிர்மாணிக்கப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கையில் உள்ள பரிந்துரைகள் அமைச்சரவைக்கு முன்வைக்கப்படும் என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த குழு பல்வேறு துறைகள் ஊடாக ஆய்வுகளை மேற்கொண்டு காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் தொடர்பான பரிந்துரைகளை வழங்கியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளது. மன்னார் மற்றும் பூநகரி பகுதிகளை நிர்மாணிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தின் மூலம் 484 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்காக அதானி நிறுவனம் ஏற்கனவே ஓரளவு முதலீடுகளை மேற்கொண்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த குழுவின் அறிக்கை மற்றும் பரிந்துரைகளை ஆராய்ந்ததன் பின்னர் அமைச்சரவை இந்த விடயம் தொடர்பில் தீர்மானங்களை எடுக்கும் என வலுசக்தி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, ரஷ்யாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை. ரஷ்யாவிலிருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதத்தின் ஆரம்பத்தில் ரஷ்யாவிலிருந்து 4418 பேரும், இந்தியாவிலிருந்து 4317 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 1592 பேரும் வருகை தந்துள்ளனர் என சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.